பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தினேஷ், மதுரை மாவட்டம். வந்து என்கிட்ட வந்துருச்சு. சப்- தப்பான ஒரு செய்தியை பரப்பி வந்து மேலும் வந்து எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்த பார்க்குறாங்க. இது விஷயமா வந்து நியூஸில் வந்து ஒரு தப்பான ஒரு இது வந்துச்சு, ஃபேக் நியூஸ். வேற வேலையுமே முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு தலைவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்தோடனே அவர் கையால் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறேன். காரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தப்பான பேரை கிரியேட் பண்ணாதீங்க. இது நீங்கள் எனக்கு மேலும் பிரச்சனை கொடு, என்னோட பிரச்சனை மட்டும் இல்லை, இது என்னோட ஃபேமிலிக்கும் சேர்ந்த பிரச்சனை. இது நீங்கள் டிவிக்கு அசிங்கப்படுத்தணுன்றக்காக நீங்கள் ஏன் சூஸ் பண்ணிக்க, உனக்கு என்னன்னாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், உனக்கு என்ன வேணுமோ பாருன்னாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி என் காரை விட பெட்டராக ஒரு நல்ல கார் பார்த்துட்டேன் நான். அதை அவங்க அன்னைக்கே எடுத்து அன்னைக்கே என் கண்ணு முன்னாடியே செட்டில் பண்ணாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. வண்டி வந்து ஆல்ட்ரேஷன் வேலையில் நின்றுட்டு இருக்கு. அதை தலைவர் வரணும், அவர் கையால் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. எல்லாரும் கேட்டாங்க தலைவர்கிட்ட வாங்கணும். தகவலை யாரும் பரப்ப வேணாம்.